Eleventh advance தமிழில் இயல் நாலில் உள்ள கலைச்சொற்கள் பாதி பார்த்துட்டோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கிறோங்க. இப்போ மீதியை பார்ப்போம். First the sequence of tenses அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா கால முடிவு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நமக்கு சீக்வன்ஸ்னால் நமக்கு என்னென்னு தெரியும், தொடர் இது மாதிரி சொல்லுவோம். இப்போ டென்சஸ், டென்சஸ்னால் வந்து காலம், அதாவது present tense, past tense, future டென்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, சாதாரண காலம், நிகழ்காலம் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ டென்ஸ்னால் வந்து காலம். அப்போ இதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா, டென்ஸ்னால் வந்து காலம் வந்துடும். அப்போ சீக்வன்ஸுக்கு வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம், இப்போ ஏதாவது நமக்கு வந்து சீக்கு வந்துச்சு, அதாவது முடியாதவங்கள இப்போ கோழிக்கெலாம் சீக்கு வந்து சொல்லுவாங்கள்ல. ஸோ ஏதாவது இப்போ சீக்கு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து காலம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, காலமே முடிஞ்சு போச்சு, அதான் கால முடிவு. சீக்வன்ஸை வந்து சீக்குன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளோதான். அடுத்து திசாரஸ் அப்படின்னா வந்து தொகைச்சொல் நிகண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. திசாரஸ் அப்படின்னா தொகைச்சொல் நிகண்டு. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம், திசாரஸில் இந்த எஸ்ஏயுஆர்யூ இங்கிட்டு தொகை நிகண்டு, அதாவது நிகண்டுல கண்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை எப்படி மேக் பண்ணலாம்னா, சாரஸ் இதை வந்து சாருன்னு வச்சுக்கிறோங்க. எஸ்ஏயுஆர்யூ சாரு, இங்கிட்டு தொகை நிகண்டு. தொகைன்னா அமௌண்ட் சொல்லுவோம்ல, காசு. ஸோ அதை தொகைன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு கோச்சிங் கிளாஸே செய்கிறோம், நம்ம T N P S C படிக்கிறவங்க. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து இந்த சார்கிட்ட வந்து காசு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து காசுனா தொகை, தொகையை கட்டிட்டோம்னா நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. ஓகேவா? தொகையை கட்டலைன்னா ஏன் கட்டலை, டைம் ஆச்சுல கட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சாருனா எஸ்ஏயுஆர்யூ சாருகிட்ட நம்ம தொகையை கட்டிட்டோம்னா நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நிகண்டுல கண்டு வச்சுக்கிறோங்க. அப்போ எல்லாத்தையும் மேக் பண்ணால் திசாரசுனா நமக்கு என்ன சாரு, அப்போ தொகை கண்டுன்னு தொகைச்சொல் நிகண்டு வந்துடணும். அடுத்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது தொடர் மாற்றம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னாலே வந்து மாறுதல் தானே, ஸோ மாற்றம் வந்துடும். சென்டென்ஸ்னால் தொடர், தோ தொடர் மாற்றம், அவ்வளோதான். டிரான்சிட்டிவ் வெர்ப் அப்படின்னா செய்யப்படு பொருள் குன்றாவினை. நேற்று ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்குதா? நான் என்ன சொன்னேன், டிரான்சிட்டிவில் வந்து டிரான்ஸ் நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப குன்றி போயிடும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அதுக்கு என்ன வைக்கிறேன்னு தெரியாமல் சொன்னேன். இங்கேயும் பாருங்கள் குன்றாவினை கொடுத்துக்கிறாங்க, இங்கேயும் டிரான்சிட்டிவ் தான் வருது. அப்போ அங்கே என்ன சொல் வந்துச்சு நமக்கு? இல்லை தெளிவாக தெரியலனா ஸ்கூல் புக் எடுத்து பார்த்துக்கிறங்க. இதில் வந்து இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப்புன்னு கொடுத்துருக்குறாங்க, இங்கே வெறும் டிரான்சிட்டிவ் வெர்ப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது செய்யப்பொருள் குன்றிய வினை, வெறும் டிரான்சிட்டிவ் அப்படின்னு கொடுத்தா செய்யப்பொருள் குன்றாத வினை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஐன்னு ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு குன்றிய, ஐனா குன்றிய, ஐ வரலன்னா குன்றாத, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இன்ட்ரான்சிட்டிவ்ல வந்து ஐஎன் கொடுக்கல நம்ம, அதனால் இங்கே வந்து குன்றா வினை. ஓகே.
அடுத்து அனலைசிஸ் அப்படின்னா பகுப்பாய்வு. நேற்று கூட பார்த்தோம் அனலைசிஸ்னு, அதாவது பகுத்தறிதல். நான் என்ன சொன்னேன், அண்ணாலாம் வந்து பகுத்தறிவோடு நடந்துக்கிருவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அதே அனலைசிஸ் தான். அப்போ அனலைசிஸ்னாலே பகுப்பாய்வு, பகுத்தறிதல் அந்த மீனிங்கில் வருது. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன்னா தொடர்பாடல்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ வந்து இதை வந்து எப்படி நம்ம பொதுவாகவே தெரியும், கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறங்க, அதாவது தொடர்பில் இருந்துங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னு குழப்புதுன்னா இந்த கம்யூனிகேஷனில் வந்து சிஓஎம்ஐ தனியாகவும் முனியை தனியாக பிரிச்சுக்குங்க. இப்போ நமக்கு சிஓஎம்இ கம்னா நம்ம என்ன சொல்லுவோம், தமிழில் வான்னு சொல்லுவோமா? கம்னா இங்கே வா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முனினா முனி, முனிங்கிறது ஒரு பையனை யாரையும் வச்சுக்கிறோங்க. அப்போ ஒருத்தர் வந்து கேட்குற கம் இங்கே வாப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்னென்னு கேட்டோம்னா, நீ முனியோட இன்னும் வந்து தொடர்பில் தான் இருக்கிறியா, அதை பேசிக்கிட்டு தொடர்புலனா பேசிகிட்டு இருக்கோம்னு அர்த்தம் தானே. ஸோ கம் அப்படின்னு வர சொல்லி நீ முனியோட இன்னும் தொடர்பில் தான் இருக்கிறியான்னு கேட்குறாங்க. ஸோ தொடர்புனா தொடர்பாடலை தொடர்பு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அடுத்து காம்போனன்ட் அப்படின்னா வந்து கூறுபாடு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா காம்போனண்ட்டில் காம்போ வச்சுக்கிறோங்க. காம்போ இப்போ நமக்கு சில ஆஃபர்லாம் போடுவாங்க, இப்போ காம்போ ஆஃபர்லாம் அப்பலாம் காம்போ ஆஃபர் அப்படின்னு கூட சொல்லுவாங்கள்ல. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோங்க. அப்போ இந்த காம்போ ஆஃபரில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் கூறு போட்டு கூறு போட்டு பிரித்து வச்சுருக்குறாங்க. காம்போ ஆஃபரில் வந்து எல்லாத்தையும் கூறு போட்டு பிரித்து வச்சுருக்குறாங்க. ஸோ காம்போனன்ட் அப்படின்னா வந்து கூறுபாடு. இதுவே காம்பவுண்ட் நேற்று பார்த்தோம். காம்பவுண்ட் அப்படின்னா கூட்டுத்தொடர் வந்துடும். அடுத்து கான்செப்ட்னா வந்து என்ன கரு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த கான்செப்ட்டு பார்த்துருக்குறோம். கான்செப்டுக்கு வந்து என்ன பார்த்தோம், பொதுமை கருத்துன்னு பார்த்தோம். அதாவது கான்செப்டுக்கு வந்து அப்போ என்ன கருத்தும் வருது, பொதுமை கருத்து, பொதுமை கருத்து. அப்போ கான்செப்ட்னா என்ன கரு அண்டு பொதுமை கருத்து. கான்செப்ட்னாலே உன்னோட கருத்து என்ன, அவ்வளோதான். கரு கரு இங்கேயும் கரு வருது, இங்கேயும் கரு வருது, அவ்வளோதான். அடுத்து வந்து காரிலேஷன், கரிலேஷன் அல்லது காரிலேஷன் இப்படின்னா வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா இணைவுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை வந்து எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த காரிலேஷனில் வந்து சிஓஆர் தனியாகவும் அப்புறம் மிச்சம் என்னதுக்கு ரிலேஷன் வரும் பாருங்க படித்தா. இதை ரெண்டையும் சேர்த்தா தான் நமக்கு வந்து என்னது காரிலேஷன் வரும். அப்போ நம்ம வந்து காரில் வந்து ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போகிறோம். எதில் போகிறோம், காரில் ரிலேஷன் வீட்டுக்கு போகிறோம், உறவினர் வீட்டுக்கு போகிறோம். அப்போ நம்ம வந்து என்ன தனியாவா போவோம் காரில்? எல்லோரும் காரில் போகும்போது நம்ம வந்து காரில் வந்து அவங்களோட இணைந்து தான் போவோம். ஏன் இணைந்துன்னு சொல்கிறேன்னா இணைவு காரிலேஷன்னா நம்ம வந்து காரில் ரிலேஷன் வீட்டுக்கு போகிறோம், அப்போ அவங்களோட நாமளும் இணைந்து போகிறோம், அதனால் இணைவு. அடுத்து கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா வந்து ஒத்தியைவு கொடுத்துக்கிறாங்க. கரஸ்பாண்ட் அப்போ ஸ்கூலெல்லாம் கரஸ்பாண்டன்ஸ் சொல்லுவாங்கள்ல, ஸோ அதே மாதிரி கரஸ்பாண்டன்ஸ் வந்து ஒத்தியைவு. வந்து இதை எப்படி வச்சுக்கலாம், இப்போ நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம் அப்படிலாம் மட்டும் கரஸ்பாண்டன்ட் கேட்டோம்னா நம்ம சரி அவர் வந்து டக்குன்னு ஒத்துக்குன்றுவார். நான் இது மாதிரி நாங்கள் விழா வைக்கிறோம் சார், அப்புறம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் மாதிரி வைக்கிறோம்னா டக்குன்னு ஒத்துக்குன்றுவார்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு வந்துட்டால் நம்ம வந்து அவர் அவர் வந்து டக்குன்னு ஒத்துக்குன்றுவார். ஸோ ஒத்தியைவு, அவ்வளோதான்.
டிகோடிங் அப்படின்னா வந்து குறி அவிழ்ப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா டிகோடிங்கை வந்து ரெண்டாக பிரிங்க. அப்புறம் இதுக்கெல்லாம் எப்படி ஷார்ட்கட் சொல்கிறது, ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்படி படித்தா கொஞ்சம் சீக்கிரம் நமக்கு மறக்காது, ஆப்ஷன் சீக்கிரம் சூஸ் பண்ணிடலாம். அதுக்காக தான் வீடியோ பிடிச்சா லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ டிகோடிங்கில் வந்து டீயை தனியாக வச்சுக்கிறோங்க, அப்புறம் கோடு. இப்போ டீனா நம்ம குடிக்கிற டீ இருக்குல்ல, அந்த டீ வந்து நல்லா நுரையோடு ஆற்றி வச்சுக்கிறோம். அப்போ அந்த டீயில் வந்து நம்ம ஒரு கோடு போட்டோம்னா அது எப்படி வரும், ஒரு குறி மாதிரி வரும். டீ அந்த நுரையோட டீ இருக்குது, அதில் வந்து நம்ம இடையில வந்து ஒரு கோடு போடுறோம். ஓகேவா, டீயில் ஒரு கோடு போடுறோம். அந்த கோடு போடுறப்ப அது வந்து ஒரு அம்புக்குறி ஏற ஏறாம அது மாதிரி ஒரு குறியாக மாறி போயிடுது. அதனால தான் அது வந்து எனது குறி அவிழ்ப்புன்னு சொல்கிறாங்க. அடுத்து டயலக்ட் அப்படின்னா வந்து கிளை மொழியா. டயலக்ட்னா என்னது, கிளைமொழி. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம், டயல்னா நம்ம என்ன சொல்லுவோம், கால் பண்ணுறதுன்னு சொல்லுவோமா, டயல் பண்ணு கால் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு பையன் வந்து கிளையில், இப்போ நம்ம சில பேருக்கு மரத்தில் உட்காந்து விளையாடுறதெல்லாம் பிடிக்கும். அப்போ வந்து ஒரு கிளையில் வந்து ஒரு பையன் உட்காந்துக்கிட்டு டயல் பண்ணுறான். அப்போ கிளையில் உட்காந்துக்கிட்டு டயல் பண்ணுறான், அதான் டயலெக்ட்டு. அடுத்து எபிசியன்சி அப்படின்னா வந்து வினைத்திறம். எபிசியன்சினா வினைத்திறம். இதுவும் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு வேளை குழப்புனா எப்படி வச்சுக்கலாம்னா, எபிசியன்சி வந்து எப்பி, நேற்று கூட பார்த்தோம்னா அப்பின்னு பார்த்தோம்னா அப்பி அப்பிர்மேஷன் என்னமோ வந்துச்சு, இருங்க பார்த்துருவோம். ஆ இந்த இருக்குது அப்பிர்மேட்டிவ் சென்டென்ஸ்னால் உடன்பாடு. இதுக்கு என்ன சொன்னால் அப்பீர்மேட்டிவ்லேருந்து அப்பி வச்சுக்கிறோங்க. அப்பி நம்ம அப்புன்னு கூப்பிட்டோம்னா டக்குன்னு உடனே வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ இங்கே வந்து என்னது எப்பிசியன்சின்னு கொடுத்துக்கிறாங்க. எப் அங்கே அப்பி, இங்கே எப்பி, அவ்வளோதான். ம் அப்போ எபிசியன்சினா வினைத்திறம். அப்போ எப்பட்றா உன்னால் இவ்வளோ செயலை செய்ய முடியுது திறமையோட, ஏன்னா வினைனாலும் செயல்னாலும் ஒன்று தானே. அப்போ வந்து எப்புட்றா எப்புட்றா அப்படியே உன்னால் இந்த செயலெல்லாம் அசால்ட்டாக செய்கிறா, இவ்வளோ திறமையாக இருக்கிற அப்படின்னு நம்மளை கேட்குறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. அடுத்து ஈக்குவலண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்னா வந்து சமவலு மொழிவுகளாம். இப்போ ஈக்குவலன்னாலே நமக்கு வந்து சமம், அது யாகும் போற்றலாம் தெரிஞ்சிடும். அப்போ எக்ஸ்பிரஷன்ஸ்னால் நம்ம எக் எக்ஸ்பிரஷன் பண்ணுறது, இங்கே அதை வந்து இங்கே என்ன சொல்லிக்கிறாங்கன்னா மொழிவுகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து எக்ஸ்பிரஷன் பண்ணுறதுனா என்னது, இப்போ நம்ம பேச மாட்டோம், இப்படி இப்படி ஒரு ஆக்ஷனாக சொல்லுவோம், இப்படி இப்படி கையை காட்டி ஒரு எக்ஸ்பிரஷனோட பண்ணுவோம். அதை அதை வந்து நம்ம அங்கே வந்து மொழிக்கு வந்து இடம் இல்லை, நம்ம பேச மாட்டோம், அதனால் மொழிக்கு இடம் இல்லாதனால மொழிவுகள், சமவலு மொழிவுகள்.
அடுத்து ஜெனரேட்டிவ் கிராமர் சொல்லிக்கிறாங்க. அப்படின்னா பிறப்பாக்க இலக்கணமாக. ஜெனரேட்டிவ் கிராமர்னால் பிறப்பாக்க இலக்கணம். கிராமர்னால் இலக்கணம் நமக்கு தெரியும். அப்போ ஜெனரேட்டிவ்னா பிறப்பாக்கம். இதுவும் போற்றலாம். இருந்தாலுமே இப்போ நம்ம ஜெனரேட்டிவ் நம்ம ஜெனரேஷன் என்ன சொல்லுவோம், அடுத்த ஜெனரேஷன்லாம் எப்படி தான் வாழ போகிறாங்களோ அப்படின்னா அடுத்த ஜெனரேஷனாக அடுத்த ஜென் அந்த அடுத்த ஜெனரேஷனில் பிறக்கிறவங்க. ஓகேவா, அதுதான் சொல்லுவாங்க. அப்போ ஜெனரேட்டிவ்னா பிறப்பு, ஸோ பிறப்பாக்கம். அடுத்து ஐடியாலஜி அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஐடியாலஜினா கருத்தியலாம். அப்போ இதை எப்படி வச்சுக்கணும், ஐடியாலஜினாலே ஐடியா. நம்ம ஏதாவது ஒரு ஐடியா வந்து பண்ணுறோம், ஐடியா பண்ணுறோம், இல்லை ஐடியா சொல்கிறோம்னா அதுக்கு ஒரு கரு கருப்பொருள் இருக்கும். இது மாதிரி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. ஒவ்வொரு ஐடியாவுக்கும் ஒரு கருத்து இருக்கும், ஒரு கருப்பொருள் இருக்கும். ஸோ அந்த கரு அவ்வளோதான், கருத்தியல் முடிஞ்சுச்சு. இடியம்ஸ், இடியம்ஸ்னால் வந்து மரபு தொடர்கள். நேற்று கூட பார்த்தோம் இடியம்ஸ் வந்து பார்த்தோமா? ஆமாம், நான் கூட இடியாப்பம் சாப்பிட்றது வந்து அப்போலேருந்து இப்போ வர வந்து ஒரு மரபு தொடர், மரபான சாப்பாடுன்னு சொன்னேன். இந்த பாருங்க, இடியோமேட்டிக் பிரேசஸ்னால் மரபு தொடர் சொற்றொடர்கள். அங்கே வெறும் இடியம் மட்டும் இருக்குது, இங்கே இடியோமேட்டிக் பிரேசஸ் இருக்குது, மரபு. ஓகே, அப்போ இடியாப்பம் சாப்பிட்றது வந்து மரபுப்படி அப்போலேருந்து இப்போ வரைக்கும் மரபுப்படி சாப்பிட்டுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து இமேஜ்னால் படிமம். இது ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு இயர்லேயே பார்த்துட்டோம். படிமம் வந்து உருக்காட்சின்னு கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுக்கும் வந்து இமேஜ் கொடுத்துருந்தாங்க, உருக்காட்சி. ஏன்னா உருவம்னாலும் இமேஜ்னாலும் ஒன்று தானே. ஸோ அப்படி வச்சுக்கிறோம். நம்ம அங்கே என்ன சொன்னோம், இமேஜை பார்த்து படி அப்படின்னு சொன்னோம். உருவம்னாலும் ஒன்று தான். அடுத்து பெர்செப்ஷன் அப்படின்னா வந்து புலக்காட்சி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் நம்ம ஃபஸ்ட்டு இயர்லேயே பார்த்துட்டோம். இங்கே வந்து புலன்காட்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இங்கே புலக்காட்சின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே என்ன சொன்னால் பெர்செப்ஷனில் வந்து நடுவில் உள்ள செப்பு எடுத்துக்கிறோங்க. செப்னா செப்பல். இதுக்கு என்ன சொன்னேன்னு ஞாபகம் இல்லையே. பெர்செப்ஷன் புலன் புலக்காட்சி. நமக்கு வந்து ஐம்புலனுமே நல்லா இருக்கணும். ஐம்புலனுமே வந்து இல்லைன்னா ஐம்புலனை வந்து அடக்கி வச்சு தான் நம்ம இருக்கணும். இப்போ நமக்கு வந்து ஐம்புலன்லாம் வாய் ஒன்று, அதெல்லாம் அதிகமாக பேசக்கூடாது. இல்லைன்னா நம்ம செருப்பாலேயே செப்பலாலே அடி வாங்கிடுவோம். சரியா? அதனால் எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுக்கிறோன்னா யார்கிட்டையும் அதிகமாக பேசக்கூடாது. அதனால் செப்பு அப்படின்னாலே புலன் வந்துடணும், புலக்காட்சி. அடுத்து பிராக்மேட்டிக் பிராக்மேட்டிக் மாடல் அப்படின்னா பயன்வழி மாதிரியிரு. அதே மாதிரி பிராக்மேட்டிக் டிரான்ஸ்லேஷன்னா பயன்வழி மொழிபெயர்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் மாடல்னால் மாதிரியிரு வந்துடும், டிரான்ஸ்லேஷனாக மொழிபெயர்ப்பு நமக்கு தெரியும். அப்போ பிராக்மேட்டிக் அப்படின்னா வந்து பயன்வழி, இது மட்டும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணால் போதும். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, பிராக்கில் இந்த ஆர்ஏஜினா ரேக்கு, மேட்டிக்னா மாட்டிக் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ வந்து காலேஜிலலாம் ரேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரேக்கிங் சொல்லுவாங்க. அப்போ அந்த ரேக்கிங்கில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்ம வந்து எப்படி இருக்கும், பயமாக இருக்கும். நமக்கு வந்து அங்கேருந்து எப்படி வர்றது அப்படின்னு, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது நமக்கு வழி தெரியாது புதுசாக போனோன்னா. அதனால தான் ப்ராக்லமேட் ப்ராக்மேட்டிக்கில் ஆர்ஏஜினா ரேக்கு, மேட்டிக்கு வந்து மாட்டிக்கிட்டேன், ரேக்கிங் பண்ணுற இடத்துல மாட்டிக்கிட்டேன், எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு, அதுலேருந்து எப்படி வர்றதுன்னே எனக்கு வழி தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஷார்ட்கட்காக தான் சொன்னேன், யாரும் தப்பாக நினச்சிக்கணும். அடுத்து ப்ராசஸ் அப்படின்னா வந்து நிகழ்முறை. ப்ராசஸ் அதாவது நம்ம ஏதாவது அப்லோட் பண்ணால் ப்ராசஸ் ஆகிட்டுருக்குது அப்படின்னா நிகழ்முறை, நிகழ்ந்துட்டுருக்குது அப்படின்னு வச்சுக்கோனே தான். ப்ராவர்ப்னா வந்து பழமொழி, இது தெரியும் நமக்கு. அடுத்து ரெஃபரன்ஸ் புக்ஸ்னால் பார்வை நூல்கள், ஒன்று ஒன்று இருக்குது, இந்த இருக்குது. ரெஃபரன்ஸ் புக்ஸ்னால் பார்வை நூல்கள், சோர்ஸ் புக்ஸ்னால் மூலநூல் அல்லது வளநூல். இப்போ நமக்கு வந்து ரெஃபரன்ஸ் புக் இது போற்றலாம் இருந்தாலுமே ரெஃபரன்ஸில் வந்து ரெஃப் வச்சுக்கிறோங்க. ரெஃப்னா வந்து காலேஜில் வந்து லீடர் என்ன சொல்லுவாங்க, ரெஃப்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த ரெஃப் வந்து நான் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பா எல்லாரையும் பார்வையிடுறது தான் அந்த ரெஃபோட வேலை. கரெக்டாக இருக்கிறாங்களே எல்லாரும். ஸோ பார்வையிடறனால பார்வை நூல்கள். அடுத்து ரிலேட்டிவிட்டி அப்படின்னா தொடர்பியல். ரிலேஷன்னாலே வந்து நம்ம உறவினர்கள், அவங்களோட நம்ம எப்படி இருப்போம், தொடர்பில் தான் இருப்போம். ஸோ தொடர்பியல். அடுத்து செமண்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா வந்து சொற்பொருள் உறவுன்னு கொடுத்துருக்குறாங்க. ரிலேஷன்ஷிப்னா உறவு, நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் இயர்லேயே பார்த்துட்டோம். செமண்டிக் செமண்டிக்கை வந்து சிமெண்ட்டுன்னு வச்சுக்கிறோங்க. சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள்னு சொன்னேன், ஓகேவா? அங்கே பொருளாற்றம், சிமெண்டிக் பவர் பொருளாற்றம்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து செமண்டிக் ரிலேஷன்ஷிப். ஸோ இங்கேயும் பொருள் வருது, அவ்வளோதான், சொற்பொருள் உறவு. அடுத்து சிக்னிஃபிகேஷன்னா பொருண்மை, சிக்னிஃபைட்னா குறிபடு பொருள், சிக்னிஃபயர்னா குறிப்பான். இது மூணுமே ஒரே மாதிரிக்கு நான் நல்லா பார்த்துக்கணும். இதில் சிக்னிஃபிகேஷன்னு சிக்னிஃபிகேன்ஸ் சாரி சிக்னிஃபிகேன்ஸ் அப்படின்னா வந்து இந்த பிகேன்ஸை வந்து ஃபினான்ஸ்னு வச்சுக்கிறோங்க. நம்ம இப்போ ஏதாவது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் ஒரு ஆஃபீஸில் போய்ட்டு நம்ம சைன் வாங்கணும்னா நம்ம வந்து எப்படி இருக்கணும், பொறுமையாக தான் இருக்கணும், ஓகேவா? எப்படி இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். நம்ம ஒரு வந்து ஃபினான்ஸ் ஆஃபீஸில் போய் சைன் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அடுத்து சிக்னிஃபைனா குறிபடு பொருள். இதில் வந்து இடி இருக்கலாம், இடியில் முடியுது. அப்போ இடி வந்து எடுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ எடு, என்னத்தை எடு, பொருளை எடு. ஒரு பொருளை எடுன்னு சொன்னால் இடியில் முடியணும். அப்போ சிக்னிஃபைடு. சிக்னிஃபயரில் வந்து ஃபயர், எஃப்ஐஇஆர்னா ஃபயர். இங்கே வந்து குறிப்பான்னு இருக்குல்ல, அதில் பான் வச்சுக்கோங்க. பான் கேக் இருக்குல்ல, அப்போ அந்த பான் கேக் பா சாப்பிட்டா நமக்கு என்ன இருக்குது, அப்படியே ஃபயர் ஆகிடும், அப்படியே வயிறுலாம் எரியிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிறோங்க. ஸோ பான் கேக் சாப்பிட்டா ஃபயர் ஆயிரும். ஸோ ஃபயர் எஃப்ஐஇஆர் சிக்னிஃபயர், அவ்வளோதான். சோசியோ ரிலேஷனல் பேட்டர்ன்ஸ் அப்படின்னா சமூக உறவு கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோசியோனாலே சமூகம் வந்துடும், ரிலேஷன்னாலே நமக்கு உறவு வந்துடும், பேட்டர்ன்ஸ்னால் கோலம் கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்து சோர்ஸ் புக்ஸ்னால் மூலநூல் அல்லது வளநூல். ரெஃபரன்ஸ்னால் ரெஃப் வந்து பார்வையிடுவாங்க. சோர்ஸ்னால் இதோட சோர்ஸ், இதோட மூல ஆதாரங்கள் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மூலநூல் அல்லது வளநூல். அடுத்து ஸ்ட்ரக்சரலிசம் அப்படின்னா வந்து அமைப்பியம்னு கொடுத்துக்கிறாங்க. வார்த்தை பெருசாக இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க.
அதாவது ஸ்ட்ரக்சர் நமக்கு நல்லா தெரியும். ஸ்ட்ரக்சர்னால் அமைப்பியல், அமைப்பு வந்துடும். இங்கே வந்து ஸ்ட்ரக்சருலைசம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க, அமைப்பியம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ அதனால் அது வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். அடுத்து சர்ஃபேஸ் லெவல்னால் மேற்பரப்பு மட்டம் சொல்லிக்கிறாங்க. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சர்ஃபேஸ் லெவல், லெவல்னால் வந்து ஒரு அளவு, நிலை, மட்டம் இது மாதிரி குறிச்சிரும். அப்போ சர்ஃபேஸை வந்து சர்ஃபெக்சல்னு வச்சுக்கிறோங்க. சர்ஃபெக்சல் பவுடர் இருக்குல்ல, இப்போ நம்ம அந்த பவுடரில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி துணியை வந்து அதில் ஊற போடுறோம் அப்படின்னா அந்த துணியோட மட்டம், அந்த மேற்பரப்பு அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணால் தான் துணி நல்லா ஊறும் அந்த சர்ஃபெக்சல் பவுடரில். ஸோ அந்த சர்ஃபேஸை வந்து சர்ஃபெக்சல் பவுடர்னு வச்சுக்கிறீங்கன்னா துணியோட மேற்பரப்பு அந்த மட்டை வரைக்குமே நல்லா ஊற போடணும் அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அடுத்து சிந்தட்டிக்கல் எலமெண்ட்ஸ் அப்படின்னா தொடர் இலக்கண கூறுகள். நம்ம நேற்று படித்தோம் சிண்டாக்ஸு சிண்டாக்ஸ்னு இந்த இருக்குது. Syntax, synthesis, synthesis, syntax. சிந்தஸ்ன்னு வந்துட்டாலே நீங்கள் வந்து தொடர்பியல், தொடரியல், தொடரியல் சேர்த்து சிந்தால் சோப்பு வந்து தொடர்ச்சியாக நம்ம யூஸ் பண்ணுவோம்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க? சிந்தட்டிக்கல் எலமெண்ட்ஸ். நமக்கு எலமெண்ட்ஸ்னால் கூறுகள்னு ஆல்ரெடி படிச்சுட்டோம். இங்கே வந்து அங்கே வந்து தொடர்பியல்னு கொடுத்துருந்தாங்க, இங்கே தொடர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிந்தால்னாலே தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் டார்கெட் லாங்குவேஜ் அப்படின்னா வந்து இலக்கு மொழி. நமக்கு லாங்குவேஜ்னால் மொழி தெரியும், டார்கெட்னா ஒரு இலக்கு, லட்சியம். ஓகேவா, டார்கெட் பண்ணி படிக்கிறது. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் டெக்னிக்யூ அப்படின்னா வந்து நுண்முறை கொடுத்துருக்குறாங்க. நம்ம டெக்னிக்யூனாலே நமக்கு நுண்முறை இது மாதிரி தான் வரும். ஆல்ரெடி நம்ம வந்து இங்கே எஸ் மட்டும் சேர்த்து வரோம். டெக்னிக்யூஸ் அப்படின்னா வந்து என்ன படித்தோம் ஞாபகம் இருக்குது? உத்திகள்னு படித்தோம். டெக்னிக்யூஸ்னால் உத்திகள். நீ என்ன டெக் டெக்னிக்யூ வந்து யூஸ் பண்ணுற, நீ என்ன உத்திப்படி படிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதான் டெக்னிக்யூஸ்னாலே நுண்முறை, உத்திகள் ரெண்டுமே வரும். லாஸ்ட்டில் வந்து ட்ரெடிஷ்னல் மாடல். அப்போ மாடல்னால் மாதிரி இரு வந்துடும். ட்ரெடி ட்ரெடிஷ்னல்னாலே நம்ம வந்து பாரம்பரியம், மரபு வழி அது மாதிரி வந்துடும். ஸோ மரபு வழி, மாதிரி இரு. ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம் அப்படியே. Okay. Ah the sequence of tenses. டென்சஸ்னால் காலம், சீக்வன்ஸு சீக்கு வந்தால் காலம் முடிஞ்சு போயிடும். ஸோ காலம் முடிவு. திசாரஸ்னால் சாறு. சாறு வந்து நம்ம அமௌண்ட்டு கட்டிட்டோம்னா நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அமௌண்ட்னா தொகை. ஸோ நீ கண்டுக்க மாட்டாங்க, கண்டு தொகைச்சொல் நிகண்டு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ். சென்டென்ஸ்னால் தொடர், டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாறுதல். ஸோ தொடர் மாற்றம். டிரான்சிட்டிவ் வெர்புனா டிரான்சிட்டிவ் ஐ வந்துச்சுன்னா இங்கே வந்து யா வரும், குன்ற, அதாவது குன்றிய வினை. இன்ட்ரான்சிட்டிவ்னா குன்றிய வினை. வெறும் டிரான்சிட்டிவ் வெர்புனா செய்யப்படும் பொருள் குன்றா வினை, அவ்வளோதான்.
அனலைசிஸ், அண்ணாலாம் வந்து எப்படி பகுத்தறிவோடு செயல்படுவாங்க, ஸோ பகுப்பாய்வு. கம்யூனிகேஷன், கம் இங்கே வா, முனி இங்கே வா, நீ என்ன இனிமேல் தொடர்பில் தான் இருக்கிறியா, ஸோ தொடர்பாடல். காம்போனண்ட், காம்போனண்ட் காம்போனன்னா காம்போ ஆஃபர், காம்போ ஆஃபர் வந்து எல்லாம் கூறு போட்டு விற்பாங்க. கான்செப்ட்னா என்ன கரு. கரிலேஷன் அப்படின்னா காரில் ரிலேஷன் வீட்டுக்கு போனால் அவங்களோட இணைந்து போகணும், இணைவு. கரஸ்பாண்டன்ஸ் எப்போதுமே ஒத்துழைப்பார், ஒத்தியைவு. டிகோடிங், டீயில் கோடு போட்டால் குறி விழும், ஸோ குறி அவிழ்ப்பு. டயலெக்ட், டயல் பண்ணுறோம், எதில் உட்காந்து டயல் பண்ணுறோம், ஒரு கிளை மேலே உட்காந்து டயல் பண்ணுறோம். ஈக்குவல் அண்ட் எக்ஸ்பிரஷன், ஈக்குவல்னால் சமம், ஸோ சம வலு. எக்ஸ்பிரஷன்ஸ்னால் மொழியே இல்லை, மொழி யூஸ் பண்ணாமல் ஒரு செய்கை தான் எக்ஸ்பிரஷன், ஸோ மொழிவுகள். அடுத்து ஜென்ரேட்டிவ் கிராமர், கிராமர்னால் இலக்கணம், ஜெனரேட்டிவ்னா பிறப்பு, ஜென்ரேஷன்னா பிறக்கிறது. ஐடியாலஜி, ஒவ்வொரு ஐடியாவுக்கும் ஒரு கருத்து, சாரி ஒவ்வொரு ஐடியாவுக்கும் ஒரு கருத்து இருக்கும், ஸோ கருத்தியல். இடியம்ஸ்னால் மரபு தொடர். இமேஜ்னால் படிமம் அல்லது உருக்காட்சி, இமேஜை பார்த்து படி, அது அது உருவம். பெர்செப்ஷன், செப்பு அப்படின்னாலே வந்துட்டாலும் நமக்கு வந்து புலன் வந்துடணும். ப்ராக்மேட்டிக் மாடல், ரேக்கிங் பண்ணுறாங்க, அப்போ மாட்டிக்கிட்டோம், சரி எப்படி பயமாக இருக்குது, ஸோ வழி தெரியலை தப்பிக்க, அதனால் மாடல்னால் மாதிரி இரு. டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு. ப்ராசஸ், ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு அப்புறம் நிகழ்முறை. ப்ராவர்ப்னா பழமொழி. ரெஃபரன்ஸ் புக்கு, ரெப்பு வந்து பார்வையிடுவாங்க, பார்வை நூல்கள். ரிலேட்டிவ்னால நம்ம உறவினர், அவங்களோட எப்போவுமே தொடர்பில் இருப்போம், ஸோ தொடர்பியல். செமண்டிக் ரிலேஷன்ஷிப், ரிலேஷன்ஷிப்னா உறவு, செமண்டிக் வந்து சிமெண்ட், சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள், ஸோ சொற்பொருள். சிக்னிஃபிகேஷன்ஸ், சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா பிகேன்ஸை வந்து ஃபினான்ஸ், அப்போ ஃபினான்ஸ் ஆஃபீஸ் போய் நம்ம சைன் கேட்டோம்னா பொறுமையாக இருக்கணும், ஸோ பொறுமை. சிக்னிஃபைடு, ஃபைடை வந்து இடி இடி யூ வச்சுக்கணும்னா எடு, எதில் எடு, பொருளை எடு. சிக்னிஃபயர், எதை எதுக்கு ஃபயர் ஆகும், பான் கேக் சாப்பிட்டா ஃபயர் ஆகிடும். சோசியோ ரிலேஷன் பேட்டர்ன்ஸ், சோசியோனா சமூக, ரிலேஷன்னா உறவு, பேட்டர்ன்ஸ்னால் கோலம், உறவு கோலம். சோர்ஸ் புக்ஸ்னால் மூலநூல் அல்லது வளநூல். ஸ்ட்ரக்சரலிசம் அப்படின்னா வந்து அமைப்பியம். சர்ஃபேஸ் லெவல், சர்ஃபெக்சல் அந்த பவுடரை வந்து துணியோட மேற்பரப்பு அந்த மட்டம் வரைக்கும் நம்ம போட்டு ஊற வைக்கணும், ஸோ மேற்பரப்பு மட்டம். சிந்தாட்டிக்கல் எலமெண்ட்ஸ், எலமெண்ட்ஸ்னால் கூறுகள், சிந்தாட்டிக்கல்னாலே தொடர், சிந்தால் சோப்பை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணணும், ஸோ தொடர் இலக்கண கூறுகள். டார்கெட் லாங்குவேஜ், லாங்குவேஜ்னால் மொழி, டார்கெட்னா இலக்கு, ஸோ இலக்கு மொழி. டெக்னிக்குனா உத்திகள் அல்லது நுண்முறை. ட்ரெடிஷ்னல் மாடல், மாடல்னால் மாதிரி இரு, ட்ரெடிஷ்னல்னால் மரபு வழி. அவ்வளோதான், thanks.